இந்த ரூம் தான் ramana maharishi பிறந்திருக்காராம். இன்னைக்கு வரைக்கும் பயன்படக்கூடிய நிறைய போதனைகள் வந்து ஆன்மீக ரீதியா வழங்கியிருக்காரு. வணக்கம். இன்னைக்கு நாம viruthunagar மாவட்டம் திருச்சுழிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு ஏன் இங்க வந்திருக்கோம்னா, இந்த இடத்துல ஒரு புகழ்பெற்ற ஆன்மீக தலம் இருக்கு, அதுக்கு தான் வந்திருக்கோம். viruthunagar மாவட்டம் தொழில், வரலாறு, கலை இதுல மட்டும் சிறந்து விளங்குற ஆன்மீகத்திலையும் சிறந்து விளங்குது அப்படின்றதுக்கு சாட்சியா viruthunagar மாவட்டம் திருச்சுழியில வந்து புகழ்பெற்ற ஆன்மீகவாதியான ramana maharishi பிறந்த வீடு இருக்கு. ஆமா, ramana maharishi ஒரு புகழ்பெற்ற ஆன்மீகவாதி. அவரு viruthunagar மாவட்டம் திருச்சுழியில பிறந்திருக்காருன்றது நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரும்ப பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். அவரோட வீட்டு முன்னாடி தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த வீட்டை போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ ramana maharishi பிறந்த வீட்டோட ஒரு சின்ன ரூம்ல இருக்கும். அதாவது இது சின்ன ரூம்ன்றதை விட இந்த ரூம் தான் ramana maharishi பிறந்திருக்காராம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடு வந்து ramana maharishi பிறந்த வீடு இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு பழைய வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுல தான் ramana maharishi பிறந்து வாழ்ந்திருக்காரு. இந்த வீடு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் காலகட்டத்துல வந்து ramana maharishi திருவண்ணாமலையில ஒரு ஆசிரமம் ஆரம்பிச்சாரு. அந்த ஆசிரமத்துக்காரங்க ரமண மகரிஷியோட வீடை வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து மேல ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. ஆக இந்த வீடு புது வீடு. பட் ஆனா இந்த இடம் வந்து ramana maharishi பிறந்த இடம். ரமண மகரிஷியோட இயற்பெயர் வெங்கடராமன். அவர் அவரோட தாய் தந்தையருக்கு இரண்டாவது மகன். மூத்தவர் பேர் வந்து நாகசுவாமி. இதோ இவங்க தான் அவங்க தாய் தந்தையர். அப்பா பேரு சுந்தரமையர், அம்மா பேர் அழகம்மாள். இதுதான் அவங்களோட புகைப்படம். இந்த வீட்டுல அவங்களோட புகைப்படம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ரமண மகரிஷியோட வாழ்க்கையை சுருக்கமா சொல்லணும்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல டிசம்பர் முப்பது இதே திருச்சுழியில பிறக்கிறாரு. தன்னோட சின்ன வயசுல அப்பா இறந்து போக தன்னோட குடும்பத்தோட மதுரையில இருக்க சித்தப்பா வீட்டுக்கு போய் தங்கி அங்கேயே படிச்சுட்டு இருக்காரு. ரமண மகரிஷிக்கு எப்போ ஆன்மீக நாட்டம் ஆரம்பிச்சதுன்னா, தன்னோட பதினாறு வயசுல தன்னோட சித்தப்பா திடீர் மரணம் அடைய அது அவருக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்து. அதுல ஒரு அமைதி தேடி ஆன்மீகத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறாரு. இதுல இடையில வந்து பெரிய புராணம் போன்ற சமய நூல்களை படிச்சு தன்னோட ஆன்மீக அறிவை வளர்த்துக்கிறாரு. இப்படி ஆன்மீகத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அதுல தேடல் அதிகமாக ஆன்மீகத்தை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. தன்னோட ஆன்மீக தேடல்ல ஒரு தெளிவு கிடைக்க திடீர்னு குடும்பத்தெல்லாம் விட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தாறு செப்டம்பர் ஒண்ணுல ரயில் ஏறி திருவண்ணாமலைக்கு வந்தடைகிறாரு. திருவண்ணாமலையில அங்க இருக்க அருணாச்சலேஸ்வரர் கோயிலை வழிபட்டு அங்க தியானம் மேற்கொள்றாரு சில காலத்துக்கு. அங்க அவருக்கு ஒரு ஞானம் கிடைக்க அந்த இடத்துல இருந்தா வேங்கடராமன் வந்து ரமண மகரிஷியா மாறுறாரு. அதுக்கப்புறம் வந்து மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பயன்படக்கூடிய நிறைய போதனைகள் வந்து ஆன்மீக ரீதியா வழங்கியிருக்காரு. இன்னைக்கும் வந்து ரமண மகரிஷியை பின்தொடர்பவர்கள் இந்த நா இந்த உலகம் முழுக்கவே நிறைய பேர் இருக்காங்க. இப்படி தொடர்ந்து மக்களுக்கான ஆன்மீக போதனைகளை வழங்கி வந்த ramana maharishi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல உடல்நல குறைவுனால இறந்து போறாரு. அவர் இன்னைக்கு இறந்து போயிருந்தாலும் மக்களுக்கு அவர் வழங்கிய ஆன்மீக போதனைகள்லாம் இன்னைக்கு வரைக்கும் பயன்பட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வரைக்குமே அவர் திருவண்ணாமலையில அமைச்ச ஆசிரமம் செயல்பட்டு இருக்கு. இந்த வீட்டை கூட புதுசா கட்டினது அந்த ஆசிரமத்துக்காரங்க தான். ரமண மகரிஷியை பின்தொடர்றதுக்கு நிறைய மக்கள் இருந்தாலும் நம்ம ஊர்ல பிறந்த ஒருத்தரை பத்தி நம்ம மக்களுக்கு தெரியாம இருக்கு. அவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொலியே.